நன்றி. மீண்டும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி Comedy அண்ணா, நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். வண்டி போகுது.
பசுவந்தனை ஊராட்சி, ஓட்டப்பிடாரம் குடியிருப்பு, தூத்துக்குடி மாவட்டம். ம்.
ம்.
வார்டு உறுப்பினரா எப்படி இருக்காரு பாரு, ஜம்முன்னு இருக்காரு பாரு.
ம்.
ம். தமிழ்நாடு அரசு.
முகம் தெரியாத நட்பின் உரையாடுவது மிக்க மகிழ்ச்சி.
ம். ஆ ஆ. ம். ஆமாம், சந்தோஷம்.
ஆமா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம் ம்.
ஆமா.
மாடசாமி, என்ன படிச்சிருக்கீங்க?
அது ஒன்றும் போடலையா?
அஞ்சாவது வார்டு உறுப்பினர்னு போட்டிருக்கு. ம்.
ம்.
உங்கள் கோட் சூட்டில் உங்கள் படம் சூப்பராக இருக்குது. ஜம்முன்னு இருக்கீங்க ஆள்.
அது அவர் தான் போட்டிருக்காரு. பத்தாதோ?
பத்தாவதா? சரி சரி, ஓகே ஓகே, நன்றி. ம்.
ம். பாய். நம்ம லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்கப்பா. அப்படிதான்.
வருவாங்க, நான் அந்த கான்செப்ட் பண்ணி பேசிட்டே இருக்க சொல்லுவேன்.
என் மனைவி ஜெயலட்சுமி பிஎஸ்சி.
அப்படியா? அவங்க மனைவியா? சரி, பிஎஸ்சி படிச்சிருக்காங்களா? சரி சரி.
ஜெயலட்சுமி பிஎஸ்சி.
ஏதோ ஒர்க் பண்ணுறாங்களா? ம். கேட்டவங்க ஏதோ ஒர்க் பண்ணுறாங்க.
மனைவி என்ன வேலை செய்கிறாங்கண்ணா? ஹாய்ங்க. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம்.
போட்டிருக்காரு.
ஏஜென்ட் மற்றும் 3 நாள் வேலை பணி ஓஹோ, சரி சரி.
ஓ, பொறுப்பாளர்.
எல்எஸ்சி ஏஜெண்டாமா? அப்போ 100 நாள் வேலை பணியில் வந்து பொறுப்பாளர்.
ஆ ஆ. ஆமாம், அதுக்கு பொறுப்பாளர். ஆமாம், அவங்க அந்த வேலைக்கு போகிறவங்களெல்லாம் பார்த்துக்கிறது, சம்பளம் கிம்பளம் வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி.
ம். ஓ,
ஓகே, கவர்மெண்ட்டோட வேலை, நல்ல வேலை.
சரி சரி சரி.
பார்க்கட்டும் பார்க்கட்டும். நன்றி. ம்.
ம். பசங்க எத்தனை இருக்காங்கன்னு சொன்னாங்க?
தெரியல, கேளு கேளு, நீயே பேச மாட்டேன்.
பசங்க எத்தனைங்கண்ணா?
ம்.
மாடசாமிண்ணா?
ஒரு பெண் குழந்தை, ஒரு பையன்.
ம்.
என்ன படிக்கிறாங்கண்ணா? பாப்பா சிவானி 4 படிக்கிறாள். பையன் சிவகார்த்திகேயன் 4 வயது ஆகிறதாமா.
ம்.
பையனுக்கு 4 வயசாமா, பாப்பா 4வது படிக்கிறாளாம்.
அப்படியா? சரி சரி.
அது பேர் பாருங்க, சிவானி சிவகார்த்திகேயன்.
ஓ! நல்ல பேரு. ம். சிவானி சிவகார்த்திகேயன். சிவால வச்சுட்டாங்க. ம்.
சிவானி சிவகார்த்திகேயன்.
பேர் ரொம்ப அருமையா இருக்கு. சூப்பரா இருக்கு.
சூப்பர். சாப்பிடணும் டைம் ஆகுது.
எந்த பேட்ச்? ஆ.
இல்லை, ஆனால் காமிக்குது.
ம்.
ஆனால் நான் வீடியோ போடணும், டைம் ஆகிடுது.
ம். பாய் சொல்லு.
சரிண்ணா, பாய். நாளைக்கு சந்திப்போம். இன்னைக்கு கிளம்புவோம். மாடசாமி அண்ணா பாய். கணபதி அண்ணா பாய். வேற யார் இருந்தா?
சரவணன் எல்லாத்துக்கும் ஒரு பாய் சொல்லு.
எல்லாத்துக்குமே பாய்.
மச்சான் Sukumar மச்சான் எல்லாத்துக்கும் ஒரு பாய் சொல்லு எல்லாத்துக்குமே.
Good night.